அப்புறம் என் ரிலேஷன் ஒருத்தர் ரெஃபர் பண்ணாங்க, இங்கே புனர்ஜன் போங்க, நான் எங்கள் வீட்டில் எல்லாரும் மூ ஒரு மூணு பேரும் இங்கே பார்த்தோம், இங்கே நல்லா இருந்துச்சு, நீங்கள் அங்கேயே போங்க அப்படின்னாங்க. அப்புறம் நிறைய பேரும் சொன்னாங்க, நல்ல ட்ரீட்மெண்ட்டு, நல்லா அவங்க டாக்டர் சொன்ன பிரகாரம் நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணுங்கள். என் நேம் வந்து ஆர் ராபர்ட் அருள், அண்ணி நேம் வந்து லீமா ரோஸு. அவங்க அவங்களுக்கு வந்து சாப்பிட்றப்போ தொண்டையில் வந்து உணவு குழாயில் வந்து சரி ஆகாரம் வந்து முழுங்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் எங்கே எங்கேயோ பார்த்தோம் ஹாஸ்பிட்டலில். அப்புறம் என் ரிலேஷன் ஒருத்தர் ரெஃபர் பண்ணாங்க, இங்கே புனர்ஜன் போங்க, நான் எங்கள் வீட்டில் எல்லாரும் ஒரு மூணு பேரும் இங்கே பார்த்தோம், இங்கே நல்லா இருந்துச்சு, நீங்கள் அங்கேயே போங்க அப்படின்னாங்க. அப்புறம் நிறைய பேரும் சொன்னாங்க, நல்ல ட்ரீட்மெண்ட்டு, நல்லா அவங்க டாக்டர் சொன்ன பிரகாரம் நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணுங்கள், அந்த மெடிசன்ஸ்லாம் கண்டினியூ நீங்கள் சாப்பிடுங்க. ஆல்ரெடி அன்றைக்கி வந்து ஒரு டோசேஜ் முடிஞ்சிடுச்சு, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸு கொஞ்சம் பெட்டர் இம்ப்ரூவ்மெண்ட். அன்றைக்கி கொஞ்சம் பெயின்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டாக்டர் இப்போ தான் பார்த்தேன், கன்சல்ட் பண்ணி பேசினேன். அண்ணியும் டாக்டர் அண்ணிகிட்ட பேசினார் வீடியோ காலில். பேசுனதுக்கு பரவாயில்லாமா பெட்டராக இருக்கீங்க, நான் இப்போ நாங்கள் தர இதே இந்த செகண்ட் டோஸ் அதே மெடிசன் கண்டினியூ பண்ணுங்கள், நல்லாயிடும். ஆனால் வந்து மெடிசன்ஸ் மட்டும் எந்த காரணம் கொண்டு நிறுத்தாதீங்க, மற்றபடி டயட் என்னென்ன சாப்பிட்றீங்க எல்லாமே சாப்பிடுங்க, உங்களுக்கு வந்து நல்லாயிடும். இம்ப்ரூவ்மெண்ட்ஸு ஃபியூச்சரில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதெல்லாம் நல்லா நடக்கிறாங்க சார், அதெல்லாம் வந்து நடக்கிறாங்க, எந்த வித ப்ராப்ளம் இல்லை. அவங்க பாட்டுக்கு நடக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. எல்லாம் வந்து டியூப்பில் தான், உணவு குழாயில் தான் ஃபுல்லாக வந்து கொடுத்துட்ருக்காங்க ஆகாரம். அவங்க பார்த்துக்கிறதுக்கு அங்கே ஆளுங்க இருக்காங்க மூணு பேர். ஸோ அவங்க வந்து டைம் டைம் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக வந்து மிக்சியில் அரைச்சி லிக்விடாக கொடுத்துட்டு நீங்கள் கொடுக்குற மெடிசன் வந்து அந்த கேப்சூல்ஸை வந்து அந்த ஃபுட்டுலேயே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள ரெடி பண்ணுறதுக்கு இது பண்ணுறதுக்குலாம் தனி ஆள் இருக்காங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க. நம்ம நம்ம வீடு மாதிரி பார்த்துக்கிறாங்க. உணவுகள் ஒரு நாளைக்கு அதான் வந்து லிக்விடு தான், அவங்க எவ்வளோ அரைச்சி தராங்களோ அந்த லிக்விடு. அதே மாதிரி வந்து ஃப்ரூட்ஸ் கூட வாங்கி கொடுத்தோம், ப்ளூபெர்ரி, இந்த கிவி, ஆப்பிள், அது கூட வந்து நல்லா வந்து ஜூஸ் மாதிரி பண்ணி லிக்விடாக டியூப்லேயே கொடுக்குறாங்க. அது பாட்டு அவங்க பாட்டு இது பண்ணிக்கிறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை இப்போ அவங்க மெடிசன் சாப்பிட்றதுனால கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு அந்த முந்தி முந்தி இருந்த வலி வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அது எனக்கே தெரியுது, நானே ஃபீல் பண்ணுறேன், எனக்கே தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் பார்க்க போகிறேன் சார். இப்போ அவங்கள லாஸ்ட் மந்த் போய் பார்த்துட்டு வந்தோம் சார். அப்போயே பார்த்துட்டு வந்தது கொஞ்சம் பெட்டராக இருந்தாங்க, நல்லா பேசுகிறாங்க, நல்லா வந்து நடக்கிறாங்க. கொஞ்சம் பேசுவாங்க, டக்குன்னு வந்து சப்ஜெக்ட் வேறு சொல்லுவாங்க. அதுதான் ஆ டாக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணார் சார் க்ளீனாக. டாக்டர் என்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார், அவங்களுக்கு வந்து அன்றைக்கும் கிளியராக சொல்லிட்டார், அவங்க ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, நீங்கள் வந்து பரவாயில்ல, இம்ப்ரூவ்மெண்ட்டு பரவாயில்ல, இப்போ கூட உங்களுக்கு அதே மெடிசன் கண்டினியூ பண்ணுங்கள், எந்த வேலையும் கொண்டு எந்த வேலையும் நீங்கள் வந்து மாத்திரை நிறுத்தக்கூடாது, கம்பல்சரி சாப்பிட்டாகணும். ஏன்னா இப்போ அவங்க ப்ரெஷர் மாத்திரை எடுத்துக்கிறாங்க, அதே நீங்கள் சாப்பிடுங்க, தைரியமாக சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது. என்னென்ன ஆகாரம் சாப்பிட்றீங்க அது சாப்பிடுங்க, அதை கண்டினியூ பண்ணுங்கள். மெயின் மெடிசன் எடுத்துக்கணும், ஒரு வேலையோட ஸ்டாப் பண்ணக்கூடாது, அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட்டு அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். சரி செகண்ட் டோஸ் கண்டினியூ பண்ணுங்கள், இதில் இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆகிடும், மேக்ஸிமம் பெட்டர் ஆகிடும், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.